அன்பார்ந்த அன்பார்ந்த பெரியநாயக்கன்பாளையம் வாழ் பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டாரத்திலிருந்து இந்த சிவராத்திரி திருவிழாவிற்கு வந்திருக்கின்ற அனைவரையும் நிர்வாகத்தின் சார்பிலே வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். கடந்த நான்கு மணி நேரமாக நம்முடைய அன்பர்கள் மிகச்சிறந்த பஜனையை வழங்கி இருக்கின்றார்கள். அத்துணை பேருக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக உங்களுக்கெல்லாம் தெரியும் சிவராத்திரியினுடைய தத்துவம், எதனால் இந்த சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது, வருடத்திற்கு ஒரு முறை ஏன் கொண்டாடப்படுகிறது என்கின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இந்த திருத்தலத்தை பொறுத்த அளவிலே முக்கியமான விஷயம் என்னவென்றால், எல்லா பல்வேறு சிவாலயங்கள் நீங்கள் பார்க்கலாம், கிழக்கு நோக்கி இருப்பாங்க. சிவபெருமான் கிழக்கு நோக்கி இருப்பார். ஆனால் இந்த திருத்தலத்திலே மட்டும் மேற்கு நோக்கி அமர்ந்திருக்கின்றார். அனைத்து தெய்வங்களையும் உள்ளடக்கிய ஒரு முழுமை பெற்ற சிவாலயமாக இது திகழ்கிறது. இந்த இந்த இதுக்கு என்ன பேர் என்ன? பெரும்பள்ளம். இது முக்கியமாக பாடல் பெற்ற தலம். அந்த காலத்தில் நாங்கள் சின்ன வயசில் இருந்தபோது நல்ல தண்ணி ஓடிட்டு இருந்தது. இங்கே தான் வந்து மீன்கள் பிடிப்போம், குளிச்சுட்டெல்லாம் போவோம். இந்த பெரும்பள்ளத்தினுடைய ஓரத்திலே வீற்றிருக்கின்ற இந்த சொக்கநாதருக்கு மிகச்சிறந்த ராஜகோபுரம் கட்டி இந்த அளவிற்கு ஆண்டுதோறும் பல்வேறு சைவ நிகழ்வுகளை கொண்டாடி கொண்டிருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாகும். அந்த வகையிலே இன்றைய தினம் சிவராத்திரியை பொறுத்தளவிலே நான்கு கால பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நீங்க பார்க்கலாம், மாலை ஆறரை மணியிலிருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் முதல் கால யாக பூஜை. அந்த முதற்கால பூஜை, இந்த முதல் கால பூஜையில யார் வழிபட்டார்கள் என்று சொன்னால் பிரம்மனுடைய வழிபாட்டு நேரம் அது. முதல் கால பூஜையை பிரம்மா வழிபடுகிறார் சிவனை நினைத்து. இரண்டாம் கால பூஜையில் பெருமாள் வழிபடுகிறார் சிவபெருமானை. மூன்றாம் கால பூஜையில் சக்தி வடிவமாக அம்பாள் பூஜிக்கிறாள். இப்போ இந்த டைம் மூன்றாம் கால பூஜை, மூன்றரை வரை வரைக்கும் மூன்றாம் கால பூஜை. நான்காம் கால பூஜையிலே அனைத்து தேவாதி தேவர்களும் முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் எல்லோரும் சேவிக்கிறார்கள், வழிபடுகிறார்கள். ஸோ இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த சிவராத்திரி வழிபாடு உங்களுக்கெல்லாம் தெரியும். புலிக்கு பயந்து உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மரத்தில் ஏறிய வேடன் ஒருவன் தூக்கம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மரத்தினுடைய இலைகளை பறித்து பறித்து கீழே போட்டே இருந்தான். பறித்து பறித்து கீழே போடும்போது தான் காலையில் அவனுக்குரிய அந்த திவ்யமான அருள் கிடைத்தது. ஏன்னாக்கா அவன் வந்து உயிர் தப்புனதுக்காக ஏறிய மரம் வில்வ மரம். இலைகளை பறித்து போட்டு கொண்டிருந்த இடம் சிவ சிவலிங்கம் இருந்த இடம். அதனால் அறியாமல் செய்த வேடன் செய்த அந்த செயலுக்காகவே அவங்களுக்கு கதிமோட்சம் கிடைத்தது. அந்த அப்பேற்பட்ட ஒரு மிக அற்புதமான சிவராத்திரி விழாவிலே இன்றைய தினம் நாம் எல்லாம் இங்கு கூடியிருக்கின்றோம். கோபியர்கள் எல்லோரும் வந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். நடனமாடுவதற்கு தயார் நிலையில் இருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா,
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 ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
காற்றினிலே கலந்து வரும் நம சிவாய மந்திரம்,
அத்திலிட்ட மந்திரம் நம
நமச்சிவாய மந்திரம்.
காற்றினிலே கலந்து வரும் நம சிவாய மந்திரம். ஹரஹரஹர சங்கரா
சங்கரா ஜெய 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 சங்கரா,
காற்றினிலே கலந்து வரும் நம சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா,
கடல் அலையும் ஓதி வரும் நம சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா,
கடல் அலையும் ஓதி வரும் நம சிவாய மந்திரம்.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
உள்ளத்திலே உருகி வரும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
உள்ளத்திலே உருகி வரும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
கொள்ளை கொள்ளும் பக்தர் உள்ளம் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
கொள்ளை கொள்ளும் பக்தர் உள்ளம் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஜெய ஜெய சங்கரா.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா. ஹார்மோனியம் நிறுத்து. ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா. ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா. சவுண்டு வரல. உங்க தூக்கத்தை போக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சவுண்டு. ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா. கை தட்டுங்க.
சங்கரா ஜெய ஜெய சங்கரா.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
சித்த சுத்தி தந்தருளும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
பக்தரெல்லாம் ஓதுவது நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
தீவினையை போக்க வைக்கும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
தீவினையை போக்க வைக்கும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
தீனர்களை காத்தருளும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
தீனர்களை காத்தருளும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர ஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர ஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர ஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர ஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
அலையும் அலையும் மன்னத்தை அடக்கிவிடும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
நிலையான செல்வத்தை தரும் நமச்சிவாய.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
பக்த ஜனம் பரிந்து ஓதும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
பண்புகளை பறித்து செல்லும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
திருவேதம் ஓதுவது நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
குருநாதன் கூறுவதும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
அன்பர்க்கு உகந்த மந்திரம் ஆதியான மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
நம்புவோர்க்கு நன்மை தரும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
உலகமெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
உலகமெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
நாடெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
நாடெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஊரெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஊரெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
தெருவெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
தெருவெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
வீடெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
வீடெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
நாவெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
நாவெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம்.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹர ஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹர ஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹர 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 சங்கரா ஜெய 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 சங்கரா.
ஹரஹர சங்கரா ஜெய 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 சங்கரா.
சங்கரா சங்கரா ஹர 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 சங்கரா.
சங்கரா சங்கரா ஹரஹர சங்கரா.
சங்கரா சங்கரா ஹர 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 சங்கரா.
சங்கரா சங்கரா ஹரஹர சங்கரா.
சங்கரா சங்கரா ஹர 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 சங்கரா.
சங்கரா சங்கரா ஹரஹர சங்கரா.
சங்கரா சங்கரா ஹர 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 சங்கரா.
சங்கரா சங்கரா ஹரஹர சங்கரா.
சங்கரா சங்கரா ஹர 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 சங்கரா.
சங்கரா சங்கரா ஹரஹர சங்கரா.
நம பார்வதி பதயே.
ஹரஹர மகாதேவ.
ரதா.